வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வடிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலா வேலா வேலைய்யா, வேலா வேலா வேலைய்யா, வேலா வேலா வேலைய்யா, வேலா வேலா வேலைய்யா. ஓராதொன்றை பாராதந்த தோடே வந்திட்டுயிர் சோர ஊடா நன்றற்றார்போல் நின்றெட்டாமால் தந்திட்டுழல் மாதர், எட்டாமால் தந்திட்டுழல் மாதர் கூரா வன்பிற் சோரா நின்ற கோயா நின்றுட் குலையாதே கோடார் செம்பொற்றோளா நின்சொற் கோடாதென்கை கருள்தாராய், கோடாதென்கை கருள்தாராய். தோரா வென்றிப் போரா மன்றற் RoLA குன்றைத் தொளையாடீ சூதா எண்டிக் கேயா வஞ்சச் சூர்மா அஞ்சப் பொரும்வேலா, சூர்மா அஞ்சப் பொரும்வேலா. சீரார் கொன்றை தார்மார் பொன்றச் சேவேர் எந்தை கினியோனே தேனே அன்பர் கேயா மின்சொற் சேயே செந்திற் பெருமாளே, சேயே செந்திற் பெருமாளே. வேலா வேலா வேலைய்யா, வேலா வேலா வேலைய்யா, வேலா வேலா வேலைய்யா, வேலா வேலா வேலைய்யா. கூரா வன்பிற் சோரா நின்ற கோயா நின்றுட் குலையாதே கோடார் செம்பொற்றோளா நின்சொற் கோடாதென்கை கருள்தாராய், கோடாதென்கை கருள்தாராய். வேலா வேலா வேலைய்யா, வேலா வேலா வேலைய்யா, வேலா வேலா வேலைய்யா, வேலா வேலா வேலைய்யா.